சொல்லும் பொருளும் சரியாக அமைந்தால் நினைப்பதை நினைத்ததை சாதிக்கலாம். அலகு இரண்டிலே சொல்லும் பொருளும் அறிதல். இந்த பாடப்பகுதியை பொறுத்து பெரும்பாலும் நமது எல்லா வினாக்களுமே பாடப்புத்தகத்தை பின்பற்றி தான் வந்திருக்கிறது. இதுவரைக்கும் நிறைய வினாக்கள் எளிமையாகவும் இருந்திருக்கிறது. இதிலிருந்து அதிகபட்ச வினாக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ கேள்வி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் கேட்கப்பட்டது குருசு சிலுவை. இது நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கக்கூடிய வினை. அடுத்தது பாருங்கள், நவ்வி அப்படின்னா மான், கேழல் பன்றி, புரிசை மதில். ரெண்டாயிரத்தி பதினா பதினேழு குரூப் டூவில் உரமு, இது நமக்கு புதிய வார்த்தையாக இருக்கும். உரமு அப்படின்னா இடி. கள்ள வேடம் புனையாதே, பல கங்கையில் உன் கடம் நனையாதே. இதில் கடம் என்பதன் பொருள் என்ன? குரூப் டூ ரெண்டாயிரத்தி பதினேழோட வினா. கடம் என்பது நமது உடம்பை குறிக்கும். கடம் நனையாதுன்னா உடம்பு நனையாது அப்படிங்கிறது இதனுடைய பொருள். அதே வினா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. கடம் சொல்லுடைய பொருள் என்னென்னு கேட்டிருக்காங்க. அதற்கும் உடம்பு தான் விடையாக அமையும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூவில் கேட்டது கொன்மு. கொன்மு என்பது மேகத்தை குறிக்கும். மீதூன் விரும்பேல் இவ்வடியினுடைய பொருள் என்ன? ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூவில் கேட்டிருக்கிறாங்க. அதாவது அதிகமாக சாப்பிடக்கூடாது, அதான் அதனுடைய பொருள். இங்கே தெரிவுகளை பார்த்தோம்னா வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். அதிகமாக அளவுக்கு மிஞ்சி உண்டால் அமிர்தமும் நஞ்சு, அதுபோல் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவோடு சாப்பிடணுங்கிறது கருத்தை வலியுறுத்துவதற்கான அதான் மீதுன் விரும்பேல். பொருளறிந்து பொறுத்துக. குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்கப்பட்ட வினா. தடக்கர் கரடி, எண்கு காட்சி, வல்உதிர் பெரிய யானை, தெரிசனம் கூர்மையான நகம். இது தடக்கர் அப்படின்னா தடக்கரி, அதுனா பெரிய யானை, எண்குன்னா கரடி, வல்உதிர்னா கூர்மையான நகம், தெரிசனம்னா காட்சி. இதுதான் இதுக்கான சரியான பொருத்தும் பொருந்தும் சொல். இவை வந்து சீரா புராணம் விளாத்து காண்டத்தில் புலிவசனத்த படத்தில் அமைந்திருக்கிறது. அதே போல் சொல்லுக்கேற்ற பொருளிருந்து பொறுத்துக்க, அதுதான் அடுத்த வினாவும் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்டது. இந்த கேள்வியை கொஞ்சம் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். சொல்லுக்கேற்ற பொருளறிகைன்னு தான் கொடுத்துட்டாங்க. ஆனால் நான்கு தெரிவுகளை கொடுத்துட்டு இதில் எது சரிங்கிறத மட்டும்தான் நம்ம ஆன விடையாக கொடுக்கணும். அப்படி தான் இதில் இருக்குது. இப்போ வலிமை என்பது திண்மையை குறிக்கும், அதுதான் இதற்கு விடை. மற்ற எல்லாத்துக்கும் இது வந்து பொறுத்துகவ அமையறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை நம்ம கொஞ்சம் கவனித்து எழுதணும். இப்போ நான் அப்படின்னா வில், கான்னா காடு, துணினா துணிவு. ஆனால் இதுக்கு அந்த பொருந்தக்கூடியது எதுவுமே கிடையாது. பொருந்திருக்க பொருள் பொருள் நேர்மறையாக பொருந்திருக்கக்கூடிய பொருந்திருக்கக்கூடியது எது, அதுதான் இது. இப்படி கேள்வி வந்து கொஞ்சம் மாற்றி இருக்கணும். பொருள் பொருளுக்கு சொல்லுக்கேற்ற பொருள் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. வலிமை திண்மை என்பது தான் இதுக்கான விடை. பறவை குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இது எல்லாமே நமக்கு தெரிந்த எளிமையான வினா. பறவை என்பது கடல்.
எண்ணெய் துணிக கருமம், கருமம் வள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு. செயல் என்பது இதனுடைய பொருள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்கப்பட்டது பொம்மல், பொம்மல்னா சோறு. அதே போல் குரூப் டூ ப்ரிலிம்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேட்கப்பட்ட வினா பொறுத்துக. எளிமையான பொறுத்துக தான் கொடுத்துருக்காங்க. விசும்புன்னா வானம், துளைனா துலாக்கோல், கனல்னா நெருப்பு, களிறுனா யானை, மறுப்புன்னா தந்தம். அந்த மறுப்பு மட்டும் நம்ம கொஞ்சம் தெரியாமல் இருந்தால் இருக்கலாம், மற்ற எல்லாமே தெரிந்த சொற்கள் தான். அதே போல் வரும் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட வினா நனந்தலை உலகம். இது ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை நம்ம பார்த்துருக்கோம். நனந்தலைன்னா பெரிய உலகம்னு ஒரு இதில் பார்த்தோம், இங்கே அகன்ற உலகம்னு கொடுத்துருக்கோம். அதே வியன் உலகம், அதுவும் அகன்ற உலகம்தான். சிதவல் இச்சொல்லுடைய பொருள் குரூப் டூ கடைசி தேர்வில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட வினா. சிதவல் அப்படின்னா தலைப்பாகை என்று பொருள். தொடர்ந்து நமது காணொலியோடு இணைந்திருங்கள். நமது கொடுக்கக்கூடிய அத்தனை தகவல்களும் உங்களுடைய பயன்பாட்டிற்காக நிச்சயமாக இது தேர்வுக்கு துணை நிற்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழித்து ஆல் என்பதை கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக எங்களுடைய காணொலிகள் உங்களோடு வந்து இணையும். வாழ்த்துகள்.